Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யாக்கோபு புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த உலகத்துல நம்ம பரலோகத்துக்கு போனோம்னா ராஜரீக மந்திரம் ஒண்ணு இருக்கு. ஆண்டவர் வந்து பத்து கட்டளை கொடுக்கிறாரு, எல்லாமே சரிதான். ஆனா ராஜரீக மந்திரம் என்னன்னா, உன்னை போல் பிறனை நேசி. ஹல்லேலூயா. நம்ம மற்றவங்களை நேசிக்கும் போது ஆண்டவர் நம்மளை அதிகமாக நேசிக்கிறாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த உலகத்துல அன்பு, இந்த உலகத்துல மிருகங்களை பாருங்க. அந்த மிருகங்களுக்கு கூட ஒரு பேரை சொன்னா வாலாட்டிட்டே இருக்கும். அது எந்த மிருகமா இருந்தாலும் சரி. நம்ம நான் யாருக்குமே பேசுனேன்னு தெரியல, ஒரு பஸ்ல நம்ம நடந்து போய் பஸ் ஏற போனோம்னா பஸ்ல வரோம். நம்ம ஒரு கார்ல உள்ள போனா அதுவும் சாடி உள்ள வர ட்ரை பண்ணோம். சைக்கிள்ல ஏறணும் அதுலையும் ட்ரை பண்ணோம். பைக்கில் போனோம் அதுலையும் ட்ரை பண்ணோம். ஏன்னா மிருகங்களுக்கு அவ்வளோ சிநேகம், அன்பு பார்த்துடுங்க. ஆனா நம்முடைய மனுஷமார்களை மனுஷிகள்ட்ட இடத்துல எப்படி அன்பு இருக்குது யோசிச்சு பாருங்க. உன்னை போல் பிறனை நேசின்னு சொல்லிட்டோம். அப்போ ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது இன்னும் ஒரு மனுஷன் அன்புள்ள மனுஷனா இருந்தா அவனுக்கு ஹெல்ப் பண்ணணுமா இல்லையா? ஹெல்ப் பண்ணணும், அப்படிதானே? ஒரு மனுஷனுக்கு ஏதோ போராட்டம் பிரச்சனை வந்துட்டு அப்போ அன்புள்ள மனுஷர்கள் என்ன நினைக்கணும்? ஒதுங்கியா இருக்கணும். இல்ல அவன் எந்த டிஸ்ட்ரிக்டோ எந்த மாநிலமோ எந்த மாவட்டமோ எங்க இருந்தாலும் என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அவங்களுக்காண்டி ஆண்டவரே, அவன் இந்த அந்த யாரெல்லாம் எதையெல்லாம் இழந்தாங்களோ அவங்களுக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கு வழிவாசல திறந்துங்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். அப்படிதானே? ஏன்னா ஏழைகளுக்கு தானம் தர்மம் பண்றது ஆண்டவர் சொல்ல கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஆண்டவர் கடனாளி இல்லை. நம்ம நம்ம கொடுக்கிற ஒவ்வொன்றும் நம்ம தலைமுறைக்கும் நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் ஏழு தலைமுறைக்கும் அவர் திருப்பி கொடுத்துருவாரு. ஹல்லேலூயா. அதனால நீங்க என்ன செய்யணும்னா, ஆண்டவர் என்ன சொல்ல, உன்னை போல் பிறனை நேசி. நம்ம என்ன செய்யணும்? பிறனை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அப்படி நேசிக்கும் போது அவங்களை நம்ம கடிந்து கொள்ள மாட்டோம், கோபப்படுத்த மாட்டோம், எரிச்சல் மூட்ட மாட்டோம். இன்னொன்னா இது நம்முடைய துணை, எப்படி இது என்னுடைய புருஷன், இது என்னுடைய மனைவி, அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது. என் பிள்ளைகளை நான் வேதனைப்படுத்தக்கூடாது. எங்க அம்மா அப்பாக்கு நான் கீழ்ப்படிந்து அவங்களை நல்ல காரியத்தை செய்யணும், அவங்கள எரிச்சல் மூட்டக்கூடாது. எங்க அப்பா அந்த தாத்தா பாட்டியை நான் அதிகமா நேசிக்கணும். எப்படி நம்ம ஒரு குடும்பத்தை வச்சுதான் பேசணும், அப்படிதானே? எது பேசினாலும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசப்பா என்ன சொல்றேன்னா, அன்பு. அவருக்கு அன்புனாலதான் கடவுள் என்ன செய்யறாரு, மனித ரூபத்துல அந்த ஆட்டு ரத்தத்தையோ மாட்டு ரத்தத்தையோ கழுத ரத்தத்தையோ எந்த ரத்தத்தை வெட்டி பலி கொடுத்தாலும் நம்ம பாவங்கள் கழுகப்படாது. அதனால இயேசப்பாவே எப்படி கடவுளே வந்து தன்னுடைய அவர்கள் சொந்த ரத்தத்தை, பரிசுத்த ரத்தத்தை படைத்த தேவன் தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுக்கிறது இந்த உலகில யோசித்து பாருங்க.
நம்மளா இருந்தா, நம்ம நம்ம தான் கடவுளா இருந்தா, நம்ம தான் இந்த மனுஷர்களெல்லாம் மனுஷிகள்லாம் படைச்சிருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம்? ஒவ்வொரு மக்கள் செய்யக்கூடிய சிந்தனைகள்ல சரீரத்துல செய்ய பாவத்தை பார்த்தா எல்லா மக்களையும் ஒரேடியா என்ன செய்வோம்? குண்டு வச்சு வெடிக்க வைப்போம்னு சொன்ன மாதிரி எல்லாம் புகையாக்கிடுவோம். இவனு இவனுக்கெல்லாம் நம்ம நன்மை செய்யணும், அதை படைச்சதே இந்த மனுஷனை உருவாக்குனதே தப்புன்னு சொல்லி என்ன செய்வோம்? எரிச்சிடணும்னு சொல்ல மாதிரி கோபம் வந்துடும். ஆனா ஒரு தாயோ தகப்பனோ தன்னுடைய புள்ள நான்கு புள்ள ஐந்து புள்ள ரெண்டு புள்ள ஒரு புள்ள இருந்தாலும் அந்த பிள்ளைகளை ஏதோ ஒரு புள்ள தப்பு செஞ்சுட்டுனா அதுக்குன்னு கொல்லவா செய்வாங்க? அழிச்சிருவாங்களா? இல்ல இல்ல, அந்த புள்ள தப்பு செஞ்சா அதை மன்னிப்பாங்க. ஒரு தடவை மன்னிப்பாங்க, ரெண்டு நேரம் மன்னிப்பாங்க. இவன் சொல்லுவாங்க, மக்களே இது செய்யக்கூடாது, இது தப்பு, சரியெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு மேல செய்கிற தப்புகளுக்கு அந்த பிள்ளைகள் தான் ஆண்டவர் தான் அதுக்கு என்ன செய்வாரு? ஆண்டவர் தான் பதிலளிப்பாரு. ஆனா அம்மா அப்பா ஒரு ஒரு லிமிட் தான் தண்டிப்பாங்க, அதுக்கு முன்னாடி விட்டுருவாங்க. ஏன்னா பெரிய பிள்ளைங்களாயிட்டு தண்டிச்சு அவர்கள் நமக்கு விரோதமா எழும்போம், அதுவும் மனசு வேதனைப்படுவோம்னு விட்டுருவாங்க. ஆனா கடவுள் நம்ம செய்யற எல்லா அநியாயத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு? இல்லவே இல்லை. நம்ம செஞ்ச, அதான் பைபிள் சொல்லுது, அவனவன் செய்கிற பாவத்துக்கு அநியாயத்துக்கு ஏத்தன தண்டனை பின்னாலே வருகிறது. வெளிப்படுத்தின விசுவாசத்தை பைபிள்ல சொல்லியிருக்கு, கடைசி அதிகாரத்துல யோசிச்சு பாருங்க. இதே போல அதனால நம்ம செய்கிறத நம்ம தான் அனுபவிக்க போறோம். அப்ப எதுக்கு நம்ம தப்பு செய்யணும்? நம்ம இருக்கிற கொஞ்ச நாளும் சந்தோஷமா இருக்கலாமே, சமாதானமா இருக்கலாமே. அன்புங்கிறது சும்மா இல்லை. தேவ பிள்ளை, ஆண்டவரே நம்மளை படைத்த ஆண்டவரே தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்காருன்னா, உங்களுக்காக எனக்காக கொடுத்திருக்காருன்னா நம்ம குடும்பத்தை எப்படி நேசிக்கணும்? ஹல்லேலூயா. நம்மளை சுற்றி உள்ள ஜனங்களை நம்ம எப்படி நேசிக்கணும்? நம்ம வாயில நான் நல்ல மனிதன், நல்ல மனுஷி அப்படி சொல்லிக்கிட்டு நம்ம வா இந்த வெளியில வீட்டு வெளியே நிறைய பேர் நிறைய ஜனங்கள் என்ன செய்யணும்னா வெளியே போறாங்க, வீட்டுல வந்தோம்னா மிருகமா மாறிடுறாங்க. எப்படி மனுஷ ரூபம் எடுக்காம மிருகமா மாறிடுறாங்க. அப்ப எப்படி இருக்கும்? நீங்க எப்படி குடும்பத்தை அன்பு மற்றவங்களை நேசிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. இந்த பிள்ளைய ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சிலுவை சுமந்தார்னா நம்ம கடவுளே தன்னுடைய சரீரத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டார் நம்மள. ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்மள விலைக்கிரயமா தந்திருக்கிறாரு. அவரு ஜீவனை கொடுத்து நம்மள விலைக்கிரயம் வச்சிருக்காரு. நம்ம அவருக்கு சொந்தமான பொருள். நம்ம நினைப்போம் இந்த உலகத்தை நம்ம அவங்களுக்கு சொந்தமான பொருள், இவங்களுக்கு சொந்தமான பொருள் அப்படின்னு நினைப்போம். நம்ம கடவுளுக்கு மட்டுமே சொந்தமான பொருள். இதே போல அதனால கடவுளை மட்டுமே நம்ம அதிகமா நேசிக்கணும். ஹல்லேலூயா. அதுன்னு அம்மாவை நேசிக்கணும், அப்பாவை நேசிக்கணும், அந்த அம்மா அப்பா அவங்கவுங்க குடும்பத்தை நேசிப்பாங்க, அது தப்பு, அதை சொல்லல. ஆனாலும் நம்ம கடவுளை முத நேசிக்க வேண்டியது ஆண்டவர் ரட்சிக்கிறமாகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னா நமக்காக ஜீவனை கொடுத்திருக்காருல, நமக்காக இந்த உடல் இந்த சரீரத்துல ஏதோ ஒரு ஃபேர் பாக்ஸ் வேணா நம்ம மற்றவங்களை ஹெல்ப் பண்ணலாம், அதுவும் கொடுப்போமா சொல்ல முடியாது. அன்பின் மிகுதியால் கொடுக்கலாம். ஆனா ஜீவனை யாருக்காண்டி கொடுக்க முடியாது. அது பெத்த பிள்ளைகளுக்காக கூட. இது அநேக இடத்துல சொல்லுவாங்க, ஐயோ அப்படிலாம் நீங்க பேசாதுங்க, நாங்கெல்லாம் ஜீவனை கொடுத்துருவோம், ஜீவனை கொடுத்துருவோம். ஜீவன் என்ன சும்மாவா இருக்குது கடையில போய் வாங்கிட்டு வர்றதுக்கு? ஹல்லேலூயா. இதே போல எல்லாரும் வாயில சொல்லுவாங்க, கிரியையில செய்ய மாட்டாங்க. அப்படியே செஞ்சு துணிவாங்க, ஆனா செய்வாங்களோ தெரியாது. அதனால கடவுளுக்கு நம்மளை பத்தி நல்லாவே தெரியும். அதனால நம்ம எவ்வளவு தப்பு செஞ்ச பிறகும் நம்மளை மன்னிக்கிறார்ல, நம்மளை மன்னிச்சு விட்டுருக்கிறார்ல, ஜீவனோடு வச்சிருக்கிறார்ல, அதுக்கு நன்றி சொல்லி என்ன செய்யணும்? அனுதினம் நம்ம உண்மை உள்ள பிள்ளைகளாக ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறது போல நம்ம கூட பிறப்புகளை, சொந்த பந்தங்களை, மனைவி, புருஷன், அம்மா அப்பா, ஆச்சி, தாத்தா, பாட்டிகள், சுற்றியுள்ள ஜனங்களை நேசிக்கும் போது ஜீவன் இருக்கிறவரை, உயிரோடு இருக்கிறவரை நல்ல நண்பர்களை நம்மளால முடிஞ்சதா நல்ல நண்பர்களை செஞ்சு விடுவோம். ஏன்னா அவங்க தான் ஜீவனையும் கொடுக்கத்தக்க எந்த இரவு பகல் பார்க்காம வருவாங்க. இந்த மற்றபடி நீங்க உறவுகளை நேசிப்போனா அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருப்பாங்க. அவங்க யாராச்சும் பக்கத்துல வர முடியுமா? வர முடியாதுல்ல. அப்ப பக்கத்துல உள்ள நண்பர்களை சம்பாதித்து கொள்ளணும். அதுக்கு நான் அவங்கள அற்பமா எண்ணக்கூடாது. எல்லா மனுஷன்டையும் அஞ்சு விரலும் ஒரே போல இருக்காது. ஏன்னா அஞ்சு பேரும் அஞ்சு சைஸ்ல இருப்பாங்க. அணியஞ்சாட்டம் அந்த அண்ணன் தம்பியா இருந்தாங்க கூட ஒரே போல இருக்க மாட்டாங்க. சகோதரிகளும் ஒரே போல இருக்க மாட்டாங்க. யாரு வெறுப்பாங்க, யாரு நேசிப்பாங்கன்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் வச்சுக்கிறோம் இயேசு கிறிஸ்து நம்முடைய கடைசி மூச்சு இருக்கிறவரை, ஜீவன் உள்ளவரை நம்மளை நேசிக்கிற தகப்பன் அவர் தான் நமக்கு தாயும் தகப்பனுமா இருப்பாரு. தாயும் தகப்பனுமா இருக்காரு. அதெல்லாம் அவர் சொல்றாரு பாருங்க, அந்த வசனத்தை பாருங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, எப்படி நாங்க நன்மை செய்யணும்? ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் காரியங்களை இறக்க உதவி செய்யணும், சின்ன சின்ன பொருள் கொடுத்தா உதவி செஞ்சா அப்படி இல்லை. அல்லேலூயா. நன்மைனா என்ன? ராஜரீக நன்மை. கடவுள் நம்மளை நேசிக்கிறது எது? அல்லேலூயா. ஒரு குட்டி எடுத்துக்காட்டு சம்பவம், ஒரு கதை சொல்றேன். ஒரு எஜமான் இருந்தாரு. அந்த எஜமான் வந்து அவரு அந்த ஒரு அறுபது வயசு ஐம்பது ஐம்பது அறுபது வயசு ஐம்பது எல்லாத்துலையும் போய் சொல்றாரு, நான் நான் அத்தை தான் அவருக்கு மேரேஜ் முடிஞ்சு பிள்ளைகள்லாம் செட்டில் ஆக்கிட்டாரு, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா அவருக்கு ஆசை என்னன்னா, என்னுடைய சொத்து என்னுடைய வருமானத்துல பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, மீதி என்கிட்ட கொஞ்சம் இருக்கு, அது இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கணும். எல்லா ஏழை மக்கள்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க ஏழைகளா இருக்கீங்க, என் காலத்துக்கு பிறகு இதுல எனக்குன்னு ஒரு பங்கு இருக்கு, அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படி சொல்றாரு. மக்கள்லாம் அவரை நேசிக்கவே இல்லை. ஏன் நேசிக்கலைன்னா, அவரு செத்த பிறகு கொடுக்கறது வேற, நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்மள்ட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, அந்த பத்தாயிரம் ரூபாய் இன்னொரு மனுஷனுக்கு அவன் ஒரு அர்ஜென்ட் தேவை, அவன் நினைச்சா நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த மனுஷனுக்கு கொடுத்தா அவன் நம்மளை கடவுளை பார்க்க மாதிரி பார்ப்பான். ஏன்னா அவன் அவ்வளவு கஷ்டத்துல இருக்கான், அவனுக்கு நம்ம என்ன செய்வோம்? கொடுக்க மாட்டோம். நான் தான் அவன் சொன்னாரு, நான் செத்த பிறகு உங்களுக்கு கிடைக்கணும், செத்த பிறகு ஒருவேளை உங்க பிள்ளைங்க வருவாங்க, நிறைய ப்ராப்ளம் வரும், அப்புறம் யார் கொடுப்பாங்க? நம்ம உயிரோடு இருக்கும்போது என்ன நன்மை செய்யறோம், யாருக்கு என்ன உதவி செய்யறோம், அதை தான் கடவுள் பார்ப்பாரு. செத்த பிறகு நம்மளே நம்மளை பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. நம்மளை எப்படி பார்ப்போம்? நான் அவங்களுக்கு பண்ணிடுவேன், அவங்க பிள்ளை பெரிய பிள்ளை ஆகணும்னா நாங்க அவங்களுக்கு பண்ணிடுவோம், இவங்க வந்து சின்ன இப்படி வளரும்போது இவங்களுக்கு பண்ணிடுவோம். அதில் இப்ப இருக்கும்போதே நீங்க பண்ணுங்க. ஒருவேளை நாளைக்கு நம்ம செத்து போயிட்டா யார் பண்ணுவா? நம்ம இருக்கிறத வச்சு நம்ம சொல்லும் போதே தோணும். ஒரு மனுஷனுக்கு தோணுச்சு, நம்ம இப்ப தோணுது, இப்ப இவங்களை ஒரு உதவி செய்யணும்னு சொன்னா, ஐயோ அவங்கள கேட்டுட்டு வந்து செஞ்சுட்டா என்ன, இவங்களை கேட்டுட்டு வந்து செஞ்சுட்டா என்ன, இது நன்மை செய்கிறது கிடையாது. மனசுல தோணுது, இருதயத்துல தோணுது, என்ன செய்யணும்? உடனே பண்ணுவோம். ஏன்னா நம்ம நமக்கு அந்த அதிகாரம் இருக்கு. இவங்களை ஒரு உதவி செய்யலாம். ஏன் நான் வேலை செய்யற இடத்துல இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்களை ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு பணம் மூலியமோ பொருள் மூலியமோ, உங்களுக்கு ஒருவேளை உங்கள்ட்ட ஒரு ஆறு நாளுக்கு நீங்க ஒரு பத்து இருபது சட்டையை வச்சிருக்கீங்க, உங்க கூட வருவங்க எப்பவும் ரெண்டே ஒரே ஒரு சர்ட்டு தான் போட்டுட்டு வராங்க. ஸ்கூல் பிள்ளைங்களா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், நீங்க வேலை செய்யற ஆட்கள்லாம் அவங்களா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு நீங்க நினைச்சா ஒரு ரெண்டு சர்ட்டு கொடுக்கலாமே.
ஒரு ஆள் ஒரே செப்பலை பல வருஷமா வருஷ கணக்கு போட்டுட்டு வந்த மாதிரி போடுவாங்க. இல்ல, ஒரே வருஷ செப்பல் ஃபுல்லா அதே செப்பல் தான் போடுவாங்க, ஒரு வருஷமா போட்டுட்டு இருப்பாங்க. ஏன் அவங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்கலாமே, உங்கள்ட்ட இருக்கிறதுல உங்களுக்கு தேவைப்படுமா என்ற ஒண்ணு இருக்குன்னு சொல்லி நல்லதா இருக்கிறத பார்த்து கொடுக்கலாமே. ஏதோ ஒரு ஹெல்ப் அவங்க பிள்ளைங்களுக்கோ உங்களுக்கோ உங்க சந்தை அவங்களுக்கு காரியமோ நீங்க ரோட்ல பார்க்கும்போது உங்களோட பழகுனவங்க யாருக்கும் செய்யலாமே. தேவ பிள்ளை நன்மை செய்கிறது உன்னை போல் பிறனை நேசி என்ற அந்த ஆண்டவர் சொல்லிட்டாரு. நன்மை செய்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம முந்தி கொள்ளணுமா? எல்லாரும் கொடுக்கறதுக்கு முன்னால நான் தான் முதல் செய்யணும். அவன் தான் ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளையா இருப்பான். நான் யார்ட்டையோ கேட்டுட்டு வந்து செய்யறேன், இவங்கள்ட்ட கேட்டுட்டு வந்து செய்யறேன், அதுக்கு மேல செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாலும் அவங்க ஒரு செல்ஃபி எடுத்து அதை ஒரு தண்ணி பாட்டில், இப்ப நிறைய பேர் பாருங்க, ஒரு தண்ணி பாட்டில் ஒரு ஏழைக்கு கொடுக்கணும்னா உடனே செல்ஃபி எடுத்துட்டு அவங்க சேனல் போட்டு விட்டுருக்காங்க. நாங்க தண்ணி பாட்டில் கொடுத்துட்டோம், நாங்க இதை செஞ்சிட்டோம், நாங்க அதை செஞ்சிட்டோம். இதெல்லாம் கடவுள் செய்ய, கடவுள் என்ன சொல்றாரு, வலது கை நீ கொடுக்கறது இடது கை அறியாமல் இருக்கிறது, அப்பதான் நன்மை செய்வீங்க. நீங்க என்ன செய்யணும்? நிறைய ஜனங்கள் என்ன செய்யறாங்க, வலது கையும் கிடையாது இடது கையும் கிடையாது, கொடுக்கறத உடனே சொல்லிட்டு அவங்களுக்கு தூக்கம் வராது. அன்னைக்கு கடந்து தூங்கி உறங்கணும்னா அவங்க சொன்னதை அப்படியே செஞ்சிடணும். அப்படியே ஒரு பத்தாயிரம் பேருக்கு அனுப்பி கொடுத்துடணும், ஒரு லட்சம் பேருக்கு அனுப்பி கொடுத்துடணும். அப்பதான் அவங்களுக்கு சமாதானமா தூக்கம் வரும். ஹல்லேலூயா. அப்படி நம்ம இருக்கணுமா? ஏசப்பா பிள்ளை அப்படி இருக்கக்கூடாது. ஏசப்பா பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? ஹல்லேலூயா. வலது கை கொடுத்தா தான தர்மம், இடது கை தெரியக்கூடாது. ஒரு பெண்ணு தான் உங்கள்ட்ட இருக்குது, நாலு பெண்ணு இருக்குது, ஒரு பெண்ணு பக்கத்துல ஒரு பிள்ளை எப்பவும் ஒரே பெண்ணை தான் வச்சிருக்கு. சரி, நம்ம ஒண்ணு கொடுப்பேன்னு சொன்னா ஆண்டவர் உங்க அம்மா அப்பா மூலியம் பல பெண்ணு வாங்க உதவி செய்வார். ஒரு வாட்ச் எடுத்துக்கோங்க, நிறைய பழைய வாட்ச் இருக்கு, யாருக்காச்சும் ஏழைக்கு ஒரு ரெண்டு வாட்ச் கொடுக்கலாமே, ஒரு வாட்ச் கொடுக்கலாமே. இப்படி எல்லா இதுலயும் நன்மை செய்யும் போதுதான் ராஜரீகம். ஹல்லேலூயா. ஏசப்பா அந்த வார்த்தையில என்ன சொல்ற பாருங்க, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். நன்மை செய்கிறது ராஜரீக பிரமாணம் இந்த ஒண்ணுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நன்மை செய்ய நன்மை செய்ய ஏசப்பா உங்களுக்காக எனக்காக மரித்து நன்மை செய்தாரா இல்லையா? ஹல்லேலூயா. அதனால இருக்கிற கொஞ்சம் வாழ்க்கையோ பெரிய வாழ்க்கையோ நம்மளால ஏதாச்சும் முடிஞ்சுனா, நீங்க பலவீனமா இருக்கீங்க, உங்களை மாத்தி மாறி மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட யாராலும் இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு உங்களால கொடுக்கலாமே, ஏதாவது செய்யலாமே. பெரிய பெரிய தலைவரை பாருங்க, அவங்களும் அநேக நல்ல நன்மைகள் நல்ல திட்டங்களை செஞ்சிருப்பாங்க. அதனால இன்னைக்கும் பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, அவர் இருந்தாரு, இவர் இருந்தாரு, அவர் லஞ்சம் வாங்காதவர், அவர் இப்படிப்பட்டவர். அதே மாதிரி நம்ம நம்முடைய தலைமுறைகளுக்கு சொல்லுவாங்களா, அவங்க அப்பா அந்த கை சுத்தமான கை, அவர் உழைக்கிற காசுல எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஏதாவது கொடுக்கலாட்டி அவருக்கு தூக்கமே வராது, அப்படி நல்ல மனுஷன், அப்படி பேர் வாங்கணுமா? கடவுள் பிள்ளைகளா நம்ம பேர் வாங்கணுமா? அதை விட்டுட்டு இவரா கஞ்சாம் பொட்டி கையில என்ன சொல்லுவாங்களா, கழுகுன தண்ணி. அதனால உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, ரொம்ப கஞ்ச பிசினாரின்னு கெட்ட பேர் வாங்காதீங்க. ஆண்டவர் சொன்ன போல உன்னை போல் பிறனை நேசின்னு சொன்னாரு. மீதி என்ன சொல்லியிருக்காரு? நன்மை செய்யுங்க. ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கிற நீங்க அநேகருக்கு நன்மை செய்யுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், தலைமுறைகள், தலைமுறை சந்ததிகளையும் ஆசீர்வித்து உயர்த்துவார். இனி தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள் என்று சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட நன்மை செய்ய எங்களை இறக்க செய்யப்பா. இத்தனை ஆண்டுகள், சிறு வயது முதல் இத்தனை ஆண்டுகள் ஆண்டவரே இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் யாருக்காக ஆண்டவரே எங்களுக்கே தேவைகள் அதிகமா இருக்குது, நாங்க எப்படி நன்மை செய்வோம்னு இருந்தா கூட அந்த பிள்ளைகளுக்கு தேவையும் சந்தித்து அநேகருக்கு கை ஏந்தி நிற்கிற பிள்ளைகள் அல்ல, அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, பணம் தேவைகள், பணம் கையில் இருந்தும் அநேகருக்கு கொடுக்காமல் அவங்க சந்ததிகளுக்கு கடனை தேடி வைத்து விடாதபடி, சாபத்தை தேடி வைத்து விடாதபடி, ஆண்டவரே வியாதிகளை தேடி வைத்து விடாதபடி ஆண்டவரே நீர் இரக்கம் செய்வீராகப்பா. இருக்கிற கொஞ்ச நாட்களும் அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை மாற்றுவீராகப்பா. எப்பேற்பட்ட சூழ்நிலை, இல்லாமை, வறட்சி, தரித்திரத்திலும் ஆண்டவர் முடிந்த அளவு ஆண்டவர் தங்களை காட்டிலும் கீழே இருக்கிற ஜனங்களுக்கு உதவி செய்ய இந்த ஜனங்களுக்கு இரக்கம் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இதை கேட்டுக்கொண்டு ஜனங்களுக்கு வாழ்க்கையில எந்த வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பிசாசின் வல்லமைகள், உபத்திரவங்கள், நாசம், மோசங்கள் என் வாழ்க்கை இதோடு முடிந்து போகும் என்று தெரிகிறது, என் மண்டே தலையை வெடிச்சு சிதறிற போல உள்ள பிரச்சனை இருக்கிறது என்று எப்பேற்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அப்ப அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. தேவ பிள்ளைகள், அநேக தேவ பிள்ளைகள் இந்த நன்மை செய்கிற ஆண்டவர் நன்மை செய்து நல்ல சாட்சி சொல்ல நீர் இரக்கம் செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தம் திட்டத்தை இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவீராக, அற்புதங்களை செய்வீராக, அடையாளங்களை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.